ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C exam ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கிய குறியீடுகள். அதாவது ஒவ்வொரு இதுக்கும் வந்து குறியீடு கொடுப்பாங்க இல்லையா, ரேங்கிங் கொடுப்பாங்க. ஸோ அதில் நம்ம இந்தியா வந்து எத்தனாவது ரேங்கிங்கில் இருக்குது, இல்லை ஃபஸ்ட்டு ரேங்கிங்கில் யார் இருக்கா அப்படிங்கிறது தான் முக்கிய குறியீடுகள். இது ஜனவரி மந்த்துக்குரியது மட்டும்தான். ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னென்ன குறியீடுகள்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹென்லேவோட கடவுச்சீட்டு குறியீடு. பாஸ்போர்ட் இருக்காங்களே, அந்த பாஸ்போர்ட் வச்சிருக்க ஒவ்வொரு நாட்டோட பாஸ்போர்ட்டுக்கும் சொல்லி ஒரு ரேங்கிங் கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து கடவுச்சீட்டு குறியீடு. ஸோ இந்த வருஷம் யார் ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். சிங்கப்பூரோட பாஸ்போர்ட்டுக்கு தான் வந்து ரேங்கிங் அதிகம், ஃபஸ்ட்டு ரேங்கிங்கில் இருக்குது. செகண்டில் வந்து ஜப்பான், தேர்டில் வந்து பின்லாந்து அப்படிங்கிறது மூணு நாடுகள் இருக்குது. நம்ம இந்தியாவோட ரேங்கிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து ரேங்க்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஐந்து ரேங்கிங் கம்மியாகி இந்தியா வந்து எயிட்டி ஃபைவ் ரேங்க்ல இருக்குது. ஓகேவா? அடுத்து இந்த நம்ம இந்தியாவோட பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்க வந்து எத்தனை நாடுகளுக்கு வீசா இல்லாமல் பயணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு இடங்களுக்கு. ஸோ ஃபிஃப்டி செவன் பிளேசஸ்க்கு வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து போகலாம். ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கு நம்மளால் போக முடியும், நம்ம பாஸ்போர்ட் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சு தான் அந்த தரத்தை வந்து தரக்குறியீடை வந்து நிர்ணயிப்பாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது சிங்கப்பூர், செகண்ட் ஜப்பான், பின்லாந்து. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக இது கேட்குற சான்ஸ் இருக்குது. ஸோ இந்தியாவோட பொசிஷன் கேட்டாங்கன்னா எயிட்டி ஃபைவ். அடுத்து ஜி கியூஎஸ் அமைப்பின் உலக எதிர்கால திறன்கள் குறியீடு. ஸோ இந்த எதிர்கால திறன்கள் குறியீட்டில் வந்து நிறைய குறியீடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எதிர்கால திறன்கள் குறியீடுல டாப்ல இருக்கிறது வந்து அமெரிக்கா. அது மட்டும் இல்லாமல் நிறைய குறியீடுகள்ல நிறைய நாடுகள் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒட்டுமொத்த தரவரிசையில இந்தியா இந்தியாவுக்கு என்ன நிலை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்கால திறன்களில் போட்டித்தன்மை மிக்க நாடுகள் அப்படிங்கிற நிலையில வந்து இந்தியா வந்து இருக்கு. ஓகேவா? அதுலேயும் ஃபர்ஸ்ட் டாப் டென் வந்தாங்க இல்லையா, அமெரிக்கா, யூகே, அப்புறம் ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, கனடா, இந்த நாடுகளுக்கெல்லாம் என்ன கேட்டகரியில் இந்த நாடுகளை வகைப்படுத்தியிருக்காங்கன்னா எதிர்கால திறன்களின் முன்னோடியான நாடுகள். நமக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து எதிர்கால திறன்களில் போட்டித்தன்மை மிக்க நாடு அப்படிங்கிற கேட்டகரியில இருக்கு இந்தியா. இந்த ஃபர்ஸ்ட் டாப் டென்ல வந்த நாடுகள் எல்லாமே எதிர்கால திறன்களின் முன்னோடியான நாடுகள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேலை வாய்ப்போல எதிர்காலம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு நமக்கு இந்தியாவுக்கு கிடைச்ச குறியீடு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ரேங்கிங் கிடைச்சிருக்கு இந்தியாவுக்கு. வேலைவாய்ப்பின் எதிர்காலம் என்ற குறியீட்டில் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு.
அடுத்து உலகளாவிய நம்பிக்கை குறியீடு, நம்பிக்கை குறியீடு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் அதிக வருமானம் கொண்ட நாடுகளில் அதிக நம்பிக்கை உடைய நாடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா Indonesia, Saudi Arabia, China, India, நம்ம இந்தியாவும் இருக்குது. அதே இது வளர்ந்து வரும் நாடுகளில் அதிக நம்பிக்கை கொண்ட நாடுகளில் நம்ம இந்தியாவுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படி அந்த பர்சன்டேஜில் இந்தியாவுக்கு வந்து ரேங்கிங் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து China seventy seven percentage, Indonesia seventy six percentage, India seventy five percentage, U A E வந்து செவன்ட்டி டூ பர்சன்டேஜ். இது வந்து எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரும் நாடுகளில் அதிக நம்பிக்கை கொண்ட நாடுகளோட தரவரிசை. அடுத்து ரொம்ப முக்கியமானது ஃபோர்ப்ஸோட ஃபோர்ப்ஸ் பத்திரிகையோட கோடீஸ்வரர்கள் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிட்டிருக்காங்க. இதில் டாப் ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து அமெரிக்கா. இதில் வந்து எண்ணூற்றி பதிமூணு பில்லியனர்கள் வந்து பில்லியனர்ஸ் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் சைனாவில் ஃபோர் செவன்ட்டி த்ரீ பில்லியனர்ஸ் இருக்காங்க. அடுத்து தேர்ட் பொசிஷனில் நம்ம இந்தியா இருக்குது. ஸோ கோடீஸ்வரர்கள் பட்டியலில் தேர்ட் பொசிஷனில் நம்ம இந்தியா இருக்குது. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பில்லியனர்ஸ் வந்து இருக்காங்க. சரி, இந்த இந்த டாப்பில் இருக்கக்கூடிய அமெரிக்காவிலேருந்து உலகின் மிகப்பெரிய பணக்காரராக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எலன் மாஸ்க் தான் இருக்கார். ஸோ இவரோட நெட்வொர்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா four four hundred thirty three point nine பில்லியனா. So இந்த அளவு வருமானத்தோட எலன் மாஸ்க் தான் ஃபஸ்ட்டு பணக்காரராக, உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரராக இருக்கார். அடுத்து உலக ஆயுத ஆற்றல் குறியீட்டில் உலக ஆயுத ஆற்றல் குறியீடு, ஆயுதங்கள் வச்சுருக்காங்க இல்லையா, இராணுவ வலிமை வச்சுருக்கிறதுல டாப் ஃபர்ஸ்ட் இருக்கிறது அமெரிக்கா, அடுத்து ரஷ்யா, அடுத்து சைனா, ஃபோர்த்து பிளேஸில் நம்ம இந்தியா இருக்குது. ஸோ இதுவும் கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உலக ஆயுத ஆற்றல் குறியீடு இல்லைன்னா இராணுவ வலிமையில் எந்த நாடு வந்து முதல்ல இருக்குது, இல்லை நம்ம இந்தியா வந்து எத்தனாவது பிளேஸில் இருக்குன்னு கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிளேஸில் அமெரிக்கா, செகண்ட் ரஷ்யா, மூணு வந்து சைனா, நாலாவது வந்து இந்தியா. ஸோ அவ்வளோதான். இது வந்து ஜனவரி மந்தில் உள்ள கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய முக்கிய ரேங்கிங்ஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ இதே மாதிரி முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.